மாதிரி இவர் இவர் எப்படி கேட்டாரோ அதே மாதிரி சொக்கலிங்கம்னு ஒரு பையன் உங்க ஊர்ல தான், அவர் இவரோட சீனியர். அவர் அவர் அன்பு வணிக நிலையம் சொல்லிட்டு பொன்னமராவதியில இருந்தவர். He is no more now. என்ன அவர் என்னன்னா இவர் மாதிரியே தான். அது அவர் தான் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட். என்ன அவர் வந்து தூரமா உட்காந்துருப்பார். டியூஷன் கொஞ்சம் காடு பாடி கார்டு மாதிரி மற்ற பிள்ளைங்களை கூட்டுவார் கிராமத்துக்கு. அதுக்காக வேண்டி அவர் உட்காந்துருப்பார். அப்புறம் நான் கேட்டேன், ஏன் இங்க உட்காந்துருக்கிறே, இங்க வந்து உட்காரு, நீ கத்துக்கோ, நான் நீ காசு கொடுக்கணும் அவசியம் கிடையாது, நீ எப்போ உனக்கு பொருந்ததோ அப்ப நீ எனக்கு கொடுத்தா போதும்னு நான் சொன்னேன். ஏன்னா அவன் அந்த பையன் வந்து பின்னாடி நல்ல இடத்துல பொண்ணு எடுத்து நல்லபடியா இருந்தாங்க. இங்க என்னன்னு கேட்டேன்னு சொன்னா, இவருக்கு என் பொண்ணு கல்யாண சமயத்துல எனக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. எனக்கு பணம் சிக்கலா இருந்ததுனால நான் அன்பு வணிக நிலையத்துக்கு அந்த சொக்கலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கொடுத்து, அது ஒரு வாழ்க்கையில மறக்க முடியாத நிகழ்வு ஒரு என்ன அப்படின்னு சொல்லி சொல்லி நானா இருபத்தஞ்சு பவுன் இருபத்தஞ்சு பவுன் ஒதுக்கிட்டு பத்து ரூபா பத்து பவுன் எடுத்துட்டு நான் பொண்ணு போனா சரின்னு சொல்லிட்டு அவன் பணம் பணமா அவன் கொடுத்துட்டாரு. என்ன இந்தாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட என்ன பண்ணினாரு, அந்த நகை நான் வந்து கொடுத்து அவர்கிட்ட கொடுத்தேன். இது என்ன அது அப்படின்னாரு. இது இந்த பணமா நீ இது பதிலா வச்சுக்கோ, நான் கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அவர் சொன்ன ஒரு வாசகம், சார் நான் உங்கள்கிட்ட வந்து நான் இதுக்காக கொடுக்கல, நீ இதை கொண்டுட்டு போயிட்டு இருந்தது என் என் மருமகளுக்கு போட்டு விட்டுருங்க. ஏன்னா என் பிள்ளைங்க இந்த சூழல்ல நிறைய பேர் என்னை மாமாவா மச்சான், நான் இவர் எல்லாம் தையும் தம்பி அண்ணனா நாங்க இன்ன வரைக்கும் அப்பா நினைச்சிட்டு இருக்கிறோம். என் பிள்ளைங்களை இவர் சித்தப்பா நாங்க இப்படியே, என் பிள்ளைங்களை உங்களை சித்தப்பா விட்டு அவங்க பிள்ளைங்களை எனக்கு பெரியப்பா தான் கூப்பிடும். அந்த அந்த அளவுக்கு நம்ம ஒரு டீச்சர் இருக்குன்னா தான் நம்ம ஸ்டூடெண்ட்டுடைய ஒரு அவங்களுடைய அதோட இந்த செம்பூதிக்கு வாரத்துக்கு ஒரு தடவை நாங்க போய் அவங்க குடும்பத்தோட. ஏன்னா அப்படி வரலன்னு சொல்லி சொன்னா அந்த பெரிய சையத் இப்ராஹிம் சொன்னோமா இல்லையா, அவங்க வீட்டுல கோவிச்சுக்குவாங்க, உனக்கும் வாத்தியாருக்கு என்ன சண்டை, ஏன் வரல அவர் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க கேட்டோம்.
அம்மாவும் அப்பாவும் கேட்பாங்க ரெண்டு பேருமே.
அது ஒரு மறக்க முடியாத, இந்த இப்ராஹிமே மறக்க முடியாது, இந்த இப்ராஹிமே மறக்க முடியாது, அவர் சொக்கலிங்கத்தையும் மறக்க முடியாது. இன்னைக்கு நமக்கு இதெல்லாம் இதெல்லாம் நடந்தது எப்போ, எழுபத்தி ரெண்டு எண்பது எழுபதுல. அப்போ படித்த ஸ்டூடெண்ட் இன்னைக்கு நமக்கு அறுபத்தி ஏழுல படித்த பையன் போன வாரத்துல வந்துட்டு போறாங்கன்னா எவ்வளவு ஒரு கோயம்புத்தூர்ல இருந்து வர்றாரு நம்மளை பாக்குறதுக்கு அப்படின்னு. அந்த அளவுக்கு இதை அவங்க மனசுக்குள்ள நம்ம இடம் கொடுத்ததே பெரிய ஒரு ஆணையம் கொடுத்த ஒரு இதுதான்.
அதுதான்.
என்னைய பொறுத்த மட்டும் அப்படிதான் நினைப்பு, எங்க எங்க அப்பா எல்லாம் படிக்கல, ஆனா நம்ம இன்னைக்கு நாலு பேருக்கு சொல்லுறதுக்கு என்ன ஏது ஏதுன்னு நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம ஹஜ்ஜுக்கு போறதுக்கும் தியானத்துக்கு போறதுக்கெல்லாம் ஆண்டவன் கொடுத்து வச்சது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லாம் இல்ல, இறைவனை தான் நமக்கு நன்றி சொல்லணும்.
நன்றி சார். அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரிதான் அந்த இது அது பேர் என்ன, நம்ம வ- நீங்க வரும்போது நம்ம போயிட்டு அது என்னது வயல் கிணறுல குளிச்சுட்டு கரும்பு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே டியூஷன் நடத்திட்டு என்ன.
ஆஹ் அங்கே விழுந்து எங்கனாலும் பார்வை நடத்திடுறது, விருந்துக்கு போனாலும் சரிதான்.
ஆமா.
அதனால நீ பார்த்தாலே கொஞ்சம் பேர் ஓடிடுவாங்க.
அது நான் அடிக்கடி கோட் பண்றது உண்டு. அதாவது இது Facebookல கூட சமீபத்துல போட்டிருந்தேன், என்ன அந்த மாதிரி நாங்க போயிட்டு லீவ்ல ஆமா போட்டு மென்ஷன் பண்ணியிருந்தேன்.
அதான் அதான் நீங்க அந்த புக்ல கூட அதை
அதனால அந்த இதை வந்து நினைவுகள் வந்து மறக்க முடியாது. ஒரு ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்களை தேடி ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் சைக்கிள்ல வந்து அங்கேயே டியூஷன் நடத்திட்டு அதுக்கப்புறம் அங்க வந்து வயல் கிணறுல போய் குளிச்சுட்டு வந்ததெல்லாம் மறக்க முடியாத விஷயங்கள்.
அதெல்லாம் என்னுடைய பொற்காலங்கள் இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.